வணக்கம் மக்களே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது மகாநதி தான். நம்ம விஜய் வந்து பார்த்திங்கன்னா காவேரி வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்துட்டு அத்தை நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை நீ தம்பி என்னை அத்தைன்னுலாம் கூப்பிடாத, உன்னால் எப்படி இப்படிலாம் வந்து என்னை கூப்பிட முடியுது, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமாக இல்லையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சாரதா பிடிச்சி செமையாக திட்டிடுறாங்க. விஜய் உடனே வந்து நான் உங்கள்கிட்ட பேசவே வரல, நான் காவேரிகிட்ட தான் பேசணும், காவேரி காவேரி அப்படின்னு கூப்பிட்றாங்க. காவேரி பார்த்திங்கன்னா வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குமாரன் சொல்கிறாரு. உடனே வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், என்ன இருந்தாலும் காவேரி தான் என் பொண்டாட்டி, தேவையில்லாமல் நீங்கள் அவளை என்கிட்ட பிரிக்கணும்னு நினைக்காதீங்க, நீங்கள் நினச்சாலும் அது முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சாரதா கிட்ட பேசிட்டு வீட்டிலேருந்து வந்துடுறாரு. வீட்டிலேருந்து வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம காவேரி வந்து விஜய் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி எங்கே இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த மாதிரி நான் இப்போ தான் உங்கள் வீட்டிலேருந்து வந்தேன், நீ எங்கே இருக்க காவேரி, நான் இங்கே இந்த இடத்துல இருக்கேன், நீங்கள் கொஞ்சம் வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. உடனே விஜய் வராரு. விஜய் கிட்ட வந்து என்ன தான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம காவேரி வந்து மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. விஜய் ஒன்று செம்ம ஷாக் ஆயிடுறாரு. தூக்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறாரு. என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பார்த்திங்கன்னா நம்ம டாக்டர் வந்து காவேரி நல்லா செக் பண்ணி முடிச்சுட்டு அவங்க வந்து சொல்கிறாங்க, அந்த மாதிரி நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க பொண்ணு நான் கரெக்ட் டைமுக்கு சாப்பிடணும்ல, நீங்கள் கொஞ்சம் கூட பார்த்துக்க மாட்டீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோன்னே நம்ம விஜய் செம்ம ஷாக்கு. உடனே வந்து காவேரிகிட்ட போய்ட்டு ஏன்டி நீ என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை நீங்களே ஆல்ரெடி நான் வெண்ணிலாவால் நிறைய பிரச்சனை இருந்தீங்க, இதை வேறு சொல்லி உங்களை ஏன் இன்னும் டென்ஷன் பண்ணணும் அப்படின்ட்டு தான் நான் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. லூசா நீ, இதெல்லாம் எப்படி எனக்கு டென்ஷன் ஆகும், இதுக்காக நான் எவ்வளோ ஏங்கியிருப்பேன் தெரியுமா, இப்போ எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, நீனா நம்ம பாப்பாவா காவேரி, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது காவேரி, ச்சே நான் இது நீ ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வயிற்றெல்லாம் தொட்டு பார்க்குறாங்க. குழந்தை சத்தம் கேட்குமா அப்படின்னு சொல்லிட்டு காதெல்லாம் வச்சு பார்க்குறாங்க. காவேரி ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.